அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இது வந்து ஒரு அறிவிப்பு வீடியோ, அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இதை கவனிக்குமாறு கேட்டுக்கிறேன். நம்ம நிறைய சர்வீசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சர்வீசஸில் முக்கியமான ஒரு சர்வீஸ் என்னென்னா, திருமணம் ஆகாதவர்களுக்காக சிறப்பு பூஜை நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை ஆறு மணிக்கு இது வந்து யூடியூப் அண்ட் எஃபி ஃபேஸ்புக்கில் லைவில் நாம் பண்ண போகிறோம். இதில் கலந்துக்கிறதுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் கலந்துக்கிறதுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் எடுக்கலைன்னா தயவுசெய்து தவறாக எடுக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து ரெண்டாவது நம்பர் ஆஃபீஸுக்குன்னு வாங்கியிருக்கோம். இந்த நம்பர் எடுக்கலைன்னா தவறாக நீங்கள் வேண்டாம். இதே நம்பர் தான் வாட்ஸ்அப், நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. இந்த டீட்டெயில்ஸில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய முகவரி கண்டிப்பான முறையில் வேணும். ஏன்னு சொல்லிடுறேன் நான். முகவரியும் தொலைபேசி எண்ணும், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணும்போது தொலைபேசி எண் கிடச்சிருன்னு வச்சுக்கோங்க. முகவரி கண்டிப்பாக வேணும். ஏன் அப்படின்னா, நம்ம இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, இது வந்து இப்போ வார வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம பண்ணுறோம். ஏதாவது ஒரு மாதத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு மாதத்தில் ஒரு நாளோ இந்த திருமணத்திற்கான சிறப்பு பூஜையை ஹோமமாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. இது எதுக்குமே நமக்கு வந்து கட்டணம் என்பது கிடையாது. நம்மள்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட பார்க்குறவங்களுக்காக இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம பப்ளிக்கு நாம் வந்து பண்ணோம். இது வந்து ஆன்லைன் பூஜை தான். சப்போஸ் நேரடியாக வரணும் அப்படின்னா சென்னையில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். பட் நேரடியாக இப்போதைக்கு அதற்கான பிளான்ஸ் எதுவும் இல்லை. பட்டு ஆன்லைனில் கண்டிப்பான முறையில் கலந்துக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை ஆறு மணிக்கு லைவ். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, பெயர்கள் கொடுத்துட்டீங்கன்னா நூறு சதவீதம் ரகசியம் காக்கப்படும். பப்ளிக்காக வந்து பேரை வாசிக்கிறது அந்த மாதிரி நாம் செய்ய மாட்டோம். ஏன்னா இது வந்து பரிகாரம் கிடையாது, பிரார்த்தனை. சில பேருக்கு நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு வீட்டில் நம்பிக்கை இருக்காது. இந்த பிரார்த்தனை என்பது நாம் வந்து பரிகாரம் எப்போதுமே செஞ்சு கொடுக்கறது வழக்கம் இல்லை, பிரார்த்தனை தான் செய்வோம். அதனால் பயப்பட வேண்டாம். ஐயோ இந்த டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு யார்ட்டையாவது கொடுத்துருவாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிலாம் வேண்டாம்.
ஜாதகமே கூட அனுப்பி விடுங்க, தைரியமாக நீங்கள் அனுப்பலாம். ஸோ நம்ம இந்த பின்னாடி தெரியுது பாருங்கள், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், அவங்கள்ட்ட வச்சு தான் நம்ம வந்து அந்த பிரார்த்தனை ஆரம்பிக்க போகிறோம். நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள், நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். நம்ம யாருக்காகெல்லாம் பிரார்த்தனை பண்ணுறோம் அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த டிஸ்பிளே போய்கிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே நம்பர் தான் வாட்ஸ்அப். ஸோ அது மாதிரி நம்மள்ட்ட ஏற்கனவே ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய டேட்டா நம்மள்ட்ட ஆல்ரெடி இருக்குது. அவன் அந்த பொருத்தம்லாம் பார்த்து கொடுத்துட்டு இருக்கிற டேட்டா அவங்க பேர் ஆல்ரெடி ஆட் ஆகிருக்கு. ஸோ அவங்க நீடு கிடையாது, பட் அவங்களும் அனுப்பலாம். ஓகே, எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.